அப்போ அந்த கஷ்டம் அதெல்லாம் சொல்லும் போது அந்த டயத்தில் வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம அப்போது நம்ம இதெல்லாம் வந்து எனக்கு இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுங்க, இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணுமே தவிர நம்ம கஷ்டத்தை போய் அந்த டயத்தில் நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது. சொல்லாமல் நம்ம நமக்கு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம வந்து அதில் அந்த டயத்தில் நம்ம சொல்லணும். இப்போ பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஃபுல்லாக ஏற்றி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் மாதுளம்பழமும் வாழைப்பழமும் சாமிக்கு வச்சுருக்கேன். இதில் வந்து கல்கண்டும் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அதில் இடத்துல கல்கண்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணி வெறும் தண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா துளசி இல்லை எனக்கு, துளசி வந்து கொஞ்சம் வாடிடுச்சு, அதனால் துளசி எனக்கு வைக்க முடியல. இப்போது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நான் வந்து ஃபுல்லாக கற்பூரம் இதெல்லாம் காமிச்சிட்ருக்கேன். இது ஊதுவத்தியெல்லாம் காமிச்சிட்ருக்கேன். ஊதுவத்தி ஏற்றி எல்லாம் இது காமிச்சிட்ருக்கேன். நான் வந்து இந்த ஸ்லோகம் எல்லாமே இதோட கனகதாரா ஸ்லோகம் அதெல்லாமே உங்களுக்கு நான் வந்து இதில்.